மாண்பு உறுப்பினர் G.VMarkandayan.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு இந்த அரிய வாய்ப்பினை நீர்வளத்துறை, இயற்கை வளங்கள் துறை, தொழிலாளர் நலத்துறை தொடர்பான மானிய கோரிக்கையில் எனக்கு பேசுவதற்கான வாய்ப்பினை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய கொறடா அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் அவையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், பார்வையாளர்கள், துறை சார்ந்த அலுவலக பெருமக்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மிகப்பெரிய ஒரு துறை. இந்த துறையில் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த பகுதி மக்களுக்காக, இந்த நாட்டிற்காக, இந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைப்பது என்பது மிக அவசியமான, அத்தியாவசியமான ஒன்று. இந்த நெடிய பயணத்தில் ஐந்து நிமிடத்திற்குள் இதை கடந்துவிட வேண்டும் என்று சொல்கிற போது நேரம் குறைவாக இருக்கிறது என்ற காரணத்தினால் இதை நீங்கள் நிர்பந்தம் செய்வது என்பது ஒரு வருத்தமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட துணைத் தலைவர் அவர்கள் நீங்கள் கொடுத்து வைத்திருக்கிற இந்த நேரத்தில் எங்களுடைய கருத்துக்களை பதிய வைக்க விரும்புகிறேன். மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறையினுடைய அமைச்சர் ஏறக்குறைய இந்த சட்டமன்ற வரலாற்றில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை பெற்றவர். இவ்வளவு பெரிய அனுபவம் பெற்ற ஒரு அமைச்சர் தமிழகத்தினுடைய இரண்டு துறைகளை தன்னுடைய கரங்களில் வைத்திருக்கிறார். ஒன்று இயற்கை வளங்கள் துறை, மற்றொன்று நீர்வளத்துறை. நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவனினுடைய வார்த்தைகளை நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் தொட்டு காமித்து தொடங்கி வைத்தார்கள். எந்த நீர் ஒரு மனிதனுக்கு உணவாக உயிராக பயன்படுகிறதோ அந்த நீர்தான் அந்த மனித குலத்தை அழித்ததாகவும் வரலாறுகள் சொல்கிறது. ஒரு கண்டமே மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. வனத்துறை, சுற்றுச்சூழல் துறை, காலநிலை மாற்றத்துறை இவர்கள் எல்லாம் இணைந்து இந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை எப்படி காப்பது என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டம் கனிமொழி கருணாநிதி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்தல் களத்தில் நிறுத்தப்பட்ட போது மாண்புமிகு எங்கள் சமூக நலத்துறையினுடைய அமைச்சர், மீன்வளம் மற்றும் கால்நடைத்துறையினுடைய அமைச்சர், எங்கள் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா அவர்கள், ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அமிர்தராஜ் அவர்கள், விளாத்திகுள சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நாங்கள் மிக கடுமையான வெள்ள நீர் பாதிப்புக்கு உட்பட்டு எங்களை இரண்டு மாத காலமாக நிம்மதியை இழக்க வைத்தது. தாமிரபரணியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் அங்க இருக்கக்கூடிய குளங்களை எல்லாம் உடைத்து ஏறக்குறைய அந்த ஆற்றில் தொடர்ந்து ஒரு வாரமாக மூணு லட்சம் கியூபிக் மீட்டருக்கு மேலான தண்ணீர் வந்து மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியவே சிதைத்து விட்டது. இதை எதற்கு சொல்கிறது என்று சொன்னால், எங்களுடைய முதல்வர், எங்களுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் உடனடியாக அந்த மக்களுக்கு வந்து கண்ணீர் கடலிலே தத்தளித்திருக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, உணவு இல்லாதவர்களுக்கு உணவு, எத்தனை சாலைகள் போனதோ நெடுஞ்சாலைத்துறையினுடைய அமைச்சர் ஒரு ஒன்றியத்திற்கு, நகர்ப்புற வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் ஒரு ஒன்றியத்திற்கு, ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சரும் உணவுத்துறை அமைச்சர் அவர்களும் கொடுத்த பொட்டலங்களை எங்கள் மக்கள் மறந்துவிட மாட்டார்கள். நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இவர்களெல்லாம் செய்த பணி வெள்ளம் வரும் முன்பே அணை போட வேண்டும், Prevention is better than cure என்ற பழமொழி நம்முடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சருக்கு தெரியாமல் இருந்ததில்லை. ஆனால் பாதிக்கப்பட்டு விட்டது. நூற்றாண்டுகளுக்கு மேலே இதுவரை பெய்யாத மழை பொழிந்து விட்டது. அந்த மக்கள் மிகப்பெரிய கஷ்டத்திற்கு ஆளானார்கள். அந்த மாவட்டமே சிதைந்து போனது. அனைத்து வீடுகளுக்கும் உணவுக்கு சர்டிபிகேட் இல்லை. கல்லூரியில் படித்து முடித்துவிட்டு வேலைக்கு போக வேண்டும் என்றால் சர்டிபிகேட் இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, ஆதார் கார்டு இல்லை, எதுவுமே அனைத்து மூழ்கி போய்விட்டது. அதற்கு பிறகும் கனிமொழி அவர்களை எதிர்த்து நின்றவர்கள் அத்தனை பேரும் காப்பு தொகையை இழந்திருக்கிறார்கள். அத்தனை வேட்பாளர்களும் காப்பு தொகையை இழந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இது ஜோசப் ஸ்டாலினுக்கு நிகரான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத முதல்வரின் கீழ் இருக்கக்கூடிய அரசு அனைத்து குளங்களையும் உடைந்த குளங்கள், அனைத்து சாலைகள், அனைத்து பள்ளிகள், அனைத்து மக்களினுடைய வாழ்வாதாரத்தை நிறைவு செய்திருக்கிறது. அந்த நாற்பதுக்கும் நாற்பது வெற்றி பெற்றதற்கு எங்கள் ஆட்சியினுடைய சாட்சியை எடுத்து இங்கு பேச வர வேண்டும் என்று நினைத்திருக்கிற போதுதான் இந்த கள்ளக்குறிச்சியினுடைய சம்பவம். வெள்ளமும் மழையும் வானிலை மாற்றமும் காலநிலை மாற்றமும் கணிக்க முடியாத அறிவியலும் அழித்துவிட்ட தூத்துக்குடியவே இந்த திராவிட மாடல் ஆட்சி காப்பாற்றியது என்று சொன்னால், கள்ளக்குறிச்சி சம்பவம் மானிடனால் ஏற்பட்டது. இரும்பு கரம் மட்டுமல்ல, இந்தியாவில் எவனாலும் செய்ய முடியாததை அரசு செய்யும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இந்த மக்களை காப்பார் என்பதில் உறுதிபட நான் எடுத்து வைத்து, மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே, முன்னூத்தி ஒன்பது பக்கங்கள் உங்களுடைய நீர்வளத்துறையிலே உங்களுடைய கொள்கை விளக்கு குறிப்பை நான் பார்த்தேன். பாலாறை பற்றி, தாமிரபரணியை பற்றி, காவேரியை பற்றி, அனைத்து நதிகளை பற்றியும் கொடுத்திருக்கிறீர்கள். மூன்றாண்டு காலமாக உங்களிடம் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறேன். பெர்னியல் ரிவர்களை பற்றி அதிகமாக நாங்கள் நீங்க கான்சென்ட்ரேட் பண்றீங்க. ரெயின்ஃபெட் எப்போதாவது மழை வந்தால் தான், அந்த ஆற்றில் கை வைத்தால் தான் எங்களுக்கு ஊற்று தண்ணீர் கிடைக்கும். அந்த ஊற்று தண்ணீர் கிடைக்கிற வைப்பாற்றில் மூன்று அணைகளை கட்ட வேண்டும். முப்பது கோடி ரூபாய் இருந்தால் போதும், எங்களுக்கு நிறைவு தரும் என்று உங்களிடம் மனு கொடுத்திருக்கிறேன். முன்னூத்தி ஒன்பதாவது பக்கத்திற்கு பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு பக்கமாக நீர் நிரம்பி இருக்கக்கூடிய அணைகளை பார்த்தேன். அடுத்த முறை மானிய கோரிக்கையில் வைப்பாற்றில் மூன்று அணைகளும் கட்டப்பட்டது என்று அந்த படத்தை நான் பார்த்தால் என் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்பதை சொல்லி, ஒரு நிமிடம் எனக்கு இன்னும் இரண்டு நிமிடம் பாக்கி இருக்கிறது. என்னுடைய நேரத்தில் ஆணிகள் செய்வோம், கோணிகள் செய்வோம், ஞானம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம், அணு ஆயுதம் செய்வோம். இந்த நாட்டினுடைய மலைகளை குடைந்து, நிலங்களை குடைந்து, கனிம வளங்களை எடுத்து இந்த நாட்டை முன்னேற்றுவோம் என்று சொன்னானே இந்த முண்டாசு கவிஞன். நான் கனிம வளங்கள் துறை அமைச்சரிடம் நான் கேட்கிறேன், எந்த கனிமத்தை எடுத்தாலும் சரி, ஊதாரித்தனமாகவும் சரியாக மதிப்பீடுகள் இல்லாமலும் போலியாகவும் இந்த நாட்டையும் இந்த அரசையும் தொழில் செய்கிறவர்களையும் இதை செய்கிறார்கள், அதை செய்கிறார்கள், அதை இரும்பு கரம் கொண்டு அடக்கி கனிம வளங்களை வைத்து இந்த தேசியத்தை ஆள்வதில் தமிழகம் முதன்மையான இடத்தை பெற்றது என்று அனைத்து கனிம வளங்களையும் நீங்கள் முதன்மையாக கையாண்டு வெற்றிகரமான ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும். நேரம் குறைவாக இருக்கிறது. தொழிலாளர்கள் இந்த நாட்டிலே கீர்த்திகொள் போக பொற்புவியை ஒன்றன் கீழ் இருக்கும் கடைக்கால் எங்கள் சீர் தொழிலாளர்கள் உழைத்த நரம்புகள் தோள்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, அந்த நரம்புகளையும் தோள்களையும் இந்த நாட்டுக்காக கொடுத்திருக்கிற தொழிலாளர்களினுடைய வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று உங்களையும் கேட்டு வாய்ப்பு நல்கிய உங்களுக்கு என்னுடைய மனநிறைவான நன்றியை சொல்லி, என் விளாத்திகுளம் தொகுதி மக்கள் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் மழையில்லாத ரெயின்ஃபெட் பகுதியை உள்ளவர்கள், அவர்களுக்கு மழையாக துறையாக முருகபெருமானனுடைய அருளை கொடுப்பதை போன்று துரைமுருகன் ஐயா அருள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.